Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு 4.14 பார்க்கலாம். AB is equal to 5 centimetre, கோணம் A is equal to 60 degree மற்றும் கோணம் B is equal to 80 degree என்ற அளவுகளை உடைய முக்கோணம் ABC வரைக. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் வரையணுமா. இதோட நேம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ABC. அப்போ இது A, இது B, இது C. சரிங்களா? இதோட அளவுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் AB is equal to 5 centimetre. இது A, இது B. அப்போ இந்த சைடோட அளவு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இனி கோணம் A is equal to 60 degree. கோணம் ஏன்னா இது. சரிங்களா? இது வந்து 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோணம் B is equal to 80 degree. கோணம் Bனா இது. அப்போ இது வந்து நம்மளுக்கு 80 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். அதுக்கு பிறகு அதற்கு சுற்றுவட்டம் வரைந்து சுற்றுவட்ட ஆரம் காண்க. ஃபர்ஸ்ட் சுற்றுவட்டம் என்னன்னா, நான் இப்போ உதவி படத்துல வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரையணும். இதுதான் நம்மளுக்கு சுற்றுவட்டம். அது மட்டும் இல்லாம சுற்றுவட்ட ஆரமும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நீங்க உதவி படம் வரையும் போது ஃபர்ஸ்ட் வட்டம் வரைங்க. வரைஞ்சிக்கிட்டு இந்த முக்கோணத்தோட மூன்று புள்ளிகளும் இதுல தொட்டு இருக்குமாறு வரைங்க. அப்பதான் நம்மளுக்கு உதவி படம் ரொம்பவே ஈஸியா வரைய முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திர அளவு பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? அடிப்பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர். அப்ப நீங்க 0ல ஒரு புள்ளி வைங்க, அப்புறம் 5லயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி. இந்த புள்ளி எனக்கு ஏ, இது எனக்கு பி. இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனி கோணம் ஏ 60 டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க. கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க 60 டிகிரியில மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு 60. அப்போ 60க்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ ஏ புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு அம்புகுறி. நம்மளுக்கு கோணம் ஏ 60 டிகிரி, அதையும் எழுதிக்கலாம். இனி கோணம் பி 80 டிகிரி. அப்போ பாகைமணி எடுத்துக்கோங்க. பி பாயிண்ட்ல கரெக்டா வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்ம இங்க 80 டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு 80. அப்போ இதுக்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இங்க ஒரு ஆரோ. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. அப்போ சின்னு எழுதிடலாம். ஓகேங்களா? இப்போ கோணம் பி நம்மளுக்கு 80 டிகிரி, இதே நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே இந்த சுற்று வட்டம் வரையணும்னா இந்த சுற்று வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிச்சாதான் இந்த வட்டமே வரைய முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஏதாவது ரெண்டு சைடுக்கு நீங்க செங்குத்து கோடு வரையணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் பிசி இந்த சைடுக்கு வரைவேன், அப்புறம் ஏசி இந்த சைடுக்கு வரைவேன். நீங்க வேணா ஏபி இந்த சைடு கூட வரைஞ்சிக்கலாம். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரைஞ்சாலே போதும். நான் இப்போ முதல்ல பிசி இந்த சைடுக்கு வரைய போறேன். அப்போ காம்பஸோட முனை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இப்போ இந்த பிசி இந்த சைடோட இது பாதின்னு வச்சுக்கோங்க. இது பாதி, ஆனால் நீங்கள் பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்கள் விருப்பம். ஆனால் பாதிக்கு மேலே அளவெடுத்து இங்கே ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ அளவை மாற்றாம சி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி இன்னொரு வில்லு. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும். இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி, அதே மாதிரி இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அது ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இதுதான் என்னன்னா பிசி பக்கத்தோட செங்குத்து கோடு. இனி ஏசி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன். அப்போ காம்பஸோட முனை ஏ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ ஏசி இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்களாவே பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேலே அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த சைடும் ஒரு வில்லு. சரிங்களா? இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இப்போ வரைஞ்ச இந்த வில்லை வெட்டுற மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி, அதே மாதிரி இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, இந்த சைடோட செங்குத்து கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு செங்குத்து கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். இந்த புள்ளிக்கு நம்ம எஸ் அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனையை கரெக்டா இந்த எஸ் புள்ளி இந்த மைய புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு
பென்சில் முனையை ஏ புள்ளியில் படுற மாதிரி வைங்க. அது மட்டும் இல்லாமல் சி புள்ளிலையும் அது படுதான்னு பாருங்கள். அதுக்கு பிறகு பி புள்ளிலையும் படுதான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஏன்னா இந்த மூணு பாயிண்டையும் தொட்டு இருக்க மாதிரி தான் நம்ம ஒரு வட்டம் வரைய போறோம். சரிங்களா? ஓகே, இப்போ எனக்கு கரெக்டாக எல்லா சைட்லையுமே டச் ஆகுது. அதனால நான் ஒரு வட்டம் வரைய போறேன். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளியிலையும் இந்த வட்டம், இந்த சுற்று வட்டமானது தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இனிமே சுற்றுவட்ட ஆரம் கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா மையத்துல இருந்து வட்டத்தோட பரிதியில எந்த புள்ளியில வேணாலும் நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம்னா அது ஈக்குவலா இருக்கும். நீங்க இப்போ எஸ்ஸுக்கும் ஏக்கும் ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் பிக்கும் ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் சிக்கும் வரையலாம். இதுதான் என்னன்னா ஆரம். சரிங்களா? உங்க விருப்பம் தான், எந்த புள்ளிக்கு வேணாலும் ஒரு கோடு வரைஞ்சி நீங்க அதோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நான் இங்க ஏக்கும் எஸ்ஸுக்கும் ஒரு கோடு வரைஞ்சிக்க போறேன். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு. சரிங்களா? இந்த மாதிரி. ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ ஏக்கும் எஸ்ஸுக்கும் இடையில எவ்வளோ அளவு இருக்குன்னு அளக்கலாம். ஓகே, எனக்கு கரெக்டாக 3.9 சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ எழுதிக்கிறேன் 3.9 சென்டிமீட்டர். இப்போ நம்ம சுற்று வட்டமும் வரைஞ்சிட்டோம், சுற்று வட்ட ஆரமும் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? நீங்க சுற்று வட்ட ஆரத்தை தனியாகவும் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் சுற்று வட்ட ஆரம்.
Is equal to 3.9 centimetre. ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.6ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன்.